மக்களே, உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்தலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷமா இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். இன்னைக்கு ஒரு பாதுகாப்பை பற்றி தான் நான் சொல்லித்தர போகிறேன். இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா மின் பாதுகாப்பு, சரியா? அதாவது நிறைய இடங்கள்ல வந்து இந்த மின் ஆபத்துகள், விபத்துகள் நிறைய இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. நம்ம எல்லாரும் கண்கூட பார்ப்போம். எஸ்பெஷலி இந்த மழைக்காலங்களில் ரொம்ப அதிகமான ஆக்சிடென்ட்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சில விழிப்புணர்வு நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக எந்த விபத்துலேருந்து நம்மளால் என்ன செய்யணும்னா தப்பிச்சு வர முடியும், சரிங்களா? சிம்பிளான விஷயம் தான். நம்ம வீடுகளில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முதல்ல சொல்லியிருந்தேன், சரிங்களா? நம்ம வீடுகளில் வந்து சுவிட்சஸ் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அது எல்லாமே தரமான பொருட்களாக இருக்கணும். ISI முத்திரை இருக்கான்னு பார்த்து வாங்கணும். நிறைய பேர் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, கொஞ்சம் விலை குறைஞ்சதா இருக்குதுல்ல, அதனால் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ நாள் வருதோ அது வரை ஓடட்டு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் இதை வந்து அலட்சியம் பண்ணுறவங்களா இருக்கும். அப்படி நம்ம இருக்கவே கூடாது, சரியா? தரமான மின் சாதனங்களை நம்ம வாங்கி நம்ம அதை பயன்படுத்தணும், பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்கள் வீட்டிலேருந்து உடஞ்சி போன சுவிட்ச் இருந்துச்சுன்னா தயவுசெய்து அதை பயன்படுத்தவே செய்யாதீங்க. ஒருவேளை அந்த பிளக் நெறிஞ்சு இருந்துச்சுன்னா அல்லது சுவிட்ச் உடஞ்சிருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணவே செய்யாதீங்க. அது வந்து நம்மளுக்கு என்னைக்கு ஒரு நாள் அது வந்து நம்மளை ஆபத்தில் கொண்டு விட்டுரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பொதுவாக மின் சாதனங்களை இயக்கும் போது வந்து இப்போ அயன் பாக்ஸாக இருக்கலாம், மிக்சியாக இருக்கலாம், கிரைண்டராக இருக்கலாம். நம்ம காலில் வந்து கண்டிப்பாக ஈரம் இல்லாத செருப்பு அல்லது கீழே வந்து ஒரு பலகை, ஈரம் இல்லாத சாக்கு வகைகள், ஈரம் இல்லாத துணிகளை போட்டு நம்ம அதில் நின்று என்ன செய்யணும், நம்ம வந்து நம்ம வேலைகளை செய்யணும். அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு அதில் கிடைக்கும், பார்த்துக்கோங்க. ஆக்சிடென்ட் வரவே செய்யாது, சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, குழந்தைகள் நம்ம வீட்டில் இருப்பாங்க. அப்போ அந்த குழந்தைகள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்யணும். நம்ம வீட்டில் மின் சாதனங்கள் இருந்துச்சுன்னா இந்த பிளக்ஸில் இருக்கிற அந்த ஹோல்ஸ் எல்லாம் அடைக்கிறதுக்காக நிறையா வந்து இந்த சின்ன பிள்ளைங்க அந்த சின்ன விரல்லாம் உள்ள போயிடக்கூடாது, ஏதாவது இரும்பு கம்பிகளை வெளில விட்டுருவாங்க பார்த்தீங்களா? அதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்குரிய கவர்ஸ் இருக்குது, அதை வாங்கி நம்ம அதை வந்து கவர் பண்ணுறது ரொம்ப நல்லது, சரிங்களா? இப்போ வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு சுவிட்சோ அல்லது ஏதோ ஒரு கரண்ட்டில் ஃபால்ட், ஏதோ ஒன்றில் ஃபால்ட் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மளே அதை சரி பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ ஏன் அப்படின்னா அதுக்குரிய எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு வந்தால் நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக அதில் வந்து நம்ம வந்து அந்த ரிப்பேர் பார்த்துக்கணும், நம்மளே செய்யக்கூடாது. ஏன்னா நான் நல்லா கேள்விப்பட்டேன், எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தவங்க வந்து ஒரு பிளக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளக்கில் வந்து நீங்கள் வந்து கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்னா அந்த பிளக் ஹோல்ஸில் வந்து இந்த வெள்ளையை வந்து இந்த குழவிகள்லாம் கூடு கட்டி அடைச்சி வச்சிருக்கும் பார்த்துருக்கீங்களா? இது வந்து அவங்க வந்து விவரம் தெரியாமல் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஏதாவது மரக்குச்சி வச்சு க்ளீன் பண்ணணும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஹேர் பின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹேர் பின்னை வச்சு இப்படி சுத்தம் பண்ணிட்டாங்க. ஆனால் ஏதோ கடவுளுடைய அனுகிரகத்தில் என்ன நடந்து போச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சின்ன ஷாக்கோட நின்று போச்சு, சரியா? பயந்துட்டாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஷாக்ஸோ அல்லது விபத்துகளோ வந்து நம்மளுக்கு ஏற்படவே கூடாது அப்படின்னா நம்ம கொஞ்சம் ரொம்ப கவனம் உள்ளவங்களா இருக்கணும் பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன விஷயத்தை நம்ம அலட்சியம் பண்ணோம் அப்படின்னா நம்முடைய இன்னுயிரை நம்ம எல்லாரும் நீத்துருவோம். நிறைய இடங்கள் இப்படி நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும், சரிங்களா? மழைக்காலங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த இடத்துல மின் வயர்கள் அறுந்து விழுந்து கிடக்கு அப்படின்னா உடனே அதுக்குரிய தகுந்த அதிகாரிகள்கிட்ட நம்ம வந்து ஃபோன் போட்டு சொல்லணும். சரி, அவங்க வந்து பார்த்துடணும், வேற யாரும் மிதிச்சிடாம பாதுகாத்துக்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த முருங்கைக்காயெல்லாம் பறிப்பாங்க. நிறைய இடங்கள் நடக்கு பார்த்துக்கோங்க. முருங்கைக்காய் பறிப்பாங்க. முருங்கைக்காய் நல்லா காய்ச்சி கிடக்கும். அந்த முருங்கை மரத்து பக்கத்துல ஓடி லைன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எலக்ட்ரிக் லைன்ஸ் வந்து கிராஸ் ஆகும். இது அவங்களுக்கு தெரியாது. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கம்பை வச்சு தான் பறிக்கணும், காஞ்ச கம்பை வச்சு தான் பறிக்கணும். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த இரும்புல சில குழாயின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இரும்பு குழாய்கள், சின்ன குழாயில கொஞ்சம் லைட் வெயிட்ல சில சர்வீஸ் பைப்லாம் வீட்டில் கலத்தி போட்டிருப்பாங்க. அதை வச்சு என்ன செய்வாங்க அப்படின்னா, அதை வச்சு என்ன செய்வாங்க, பறிக்க முயற்சி பண்ணுவாங்க. அல்லது இந்த சென்டரிங் அடிச்சுட்டு போட்டு மீதி கிடக்கும் பார்த்தீங்களா அந்த கம்பி, அந்த இரும்பு கம்பிகளை சின்ன கொக்கிமே வளைச்சி என்ன செய்வாங்கன்னா அதை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. தயவு செய்து நல்லா கவனிச்சுக்கோங்க. இரும்பு கம்பிகளை எக்காரணத்து கொண்டும் நம்ம வீட்டில் பக்கத்தில் லைன் கம்பிகள் லைன் போகுது அப்படின்னா அதை யூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா நம்முடைய கவனம் முழுசும் அந்த காய்களை பறிக்கிறதெல்லாம் இருக்கும். அப்போ நம்ம வந்து அந்த இரும்பு கம்பி வச்சு இப்படி பறிக்கும்போது ஒருவேளை அப்படி சரிஞ்சு அந்த லைனில் பட்டுட்டு அப்படின்னா நம்ம உடனே அதில் ஸ்பாட் அவுட் ஆயிடும், சரிங்களா? அப்போ இப்படிப்பட்ட விழிப்புணர்வு நம்மளுக்கு வேணும். அப்புறம் நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த இரும்பு கம்பிகளில் வந்து துணிகளை காய போடுவாங்க. அதுவும் அதே பிரச்சனை தான் பார்த்துவாங்க. அது என்ன செய்வாங்க பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இரும்பு போல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த போலில் கட்டி என்ன செய்வாங்கன்னா அவங்க வந்து கட்டி போட்டிருப்பாங்க, அதில் காய போடுவாங்க. இது பெரிய ஆபத்தை விளைவிக்கும். ஒருவேளை அதில் வந்து மின் கசிவு இருந்துச்சு அப்படின்னா நம்மளை வந்து ரொம்ப பாதிச்சிடும், சரிங்களா? வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணும்போது காலில் கண்டிப்பாக செருப்பு போட்டுருக்கணும். ஏன்னா ஈர துணிகளை அந்த கரண்டோடு நம்ம வந்து உள்ள கை விடுறோம் பார்த்தீங்களா, கண்டிப்பாக அது வந்து ஒரு ஷாக் கொடுக்கறதா இருக்கு. ஒருவேளை ஆள் இல்லாத டைமில் ஏதாவது பிரச்சனை ஆகிட்டா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, சரியா? அருமையான மக்களே, நம்ம இப்படிப்பட்ட பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வரணும்னா நம்மளுக்குன்னு ஒரு விழிப்புணர்வு வேணும். எந்த காரியம் செய்யறதுக்கு முன்னாலையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்குரியான விழிப்புணர்வு நம்மளுக்கு வேணும். இப்படி ஏதோ பிரச்சனை நடந்துடக்கூடாது அப்படின்னு அந்த கொஞ்சம் முன்னோக்கி பார்க்குற அந்த சிந்தனை நம்ம வந்து நம்ம நினைச்சணும், வளர்த்துக்கணும். அப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா எந்த விதமான விபத்துகளும் நம்ம சைட்லேருந்து நடக்காது, சரியா? அதனால் நம்ம வந்து இந்த விஷயத்தை நம்ம கருத்தில் கொள்வோம். இவ்வளோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷம். Thank you so much.